கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து விழுக்காடு மாணவர் சேர்க்கையை நிறுத்த அரசு திட்டமிட்டுள்ளதா என மருத்துவர் ராமதாஸ் வினவியுள்ளார். இந்த சட்டத்தின்படி மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்குவதையே நிறுத்திவிட தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் பரவும் நிலையில் மாணவர் சேர்க்கை தொடர்பான அறிவிக்கையை உடனடியாக வெளியிட்டு விண்ணப்பங்களை பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் ஒதுக்கீடு செய்யப்படும் இருபத்தி ஐந்து விழுக்காடு இடங்களில் மாணவர்களை சேர்ப்பதற்கான அறிவிக்கை இன்னும் வெளியிடவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மே மாதம் பிறந்து பள்ளிகளுக்கான கோடை விடுமுறை தொடங்கிவிட்ட நிலையில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் இன்னும் பெறப்படாதது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டின் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின்படி அனைத்து தனியார் பள்ளிகளிலும் கேந்திரிய வித்யாலயா போன்ற நடுவணரசு பள்ளிகளிலும் இருபத்தி ஐந்து விழுக்காடு இடங்கள் ஏழை குழந்தைகளுக்கு ஒதுக்கப்படுகின்றன. இந்த பிரிவில் சேர்க்கப்படும் குழந்தைகளுக்கான கட்டணத்தை நடுவண் மாநில அரசுகளே செலுத்திவிடும் என்பதால் அக்குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி கிடைக்கிறது. இந்த வகையில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு தனியார் பள்ளிகளில் இலவச கல்வி கிடைக்கிறது. அந்த வகையில் இந்த திட்டம் ஒரு வரப்பிரசாதமாகும். கல்வி உரிமை சட்டப்படி ஒதுக்கப்படும் இடங்களில் மாணவர் சேர்க்கைக்கான அறிவிக்கை மார்ச் மாதம் வெளியிடப்பட்டு ஏப்ரல் மாதத்தில் விண்ணப்பங்கள் பெறப்படும். பெறப்பட்ட விண்ணப்பங்கள் அனைத்தும் மே மாதத்தில் ஆய்வு செய்யப்பட்டு ஜூன் மாதத்தில் பள்ளிகள் திறக்கப்படுவதற்கு முன்பாக மாணவர் சேர்க்கை முடிவடைந்துவிடும். கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கல்வி உரிமை சட்டப்படியான மாணவர் சேர்க்கை இன்னும் தொடங்கப்படாதது பல்வேறு யூகங்களையும் ஐயங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. கல்வி உரிமை சட்டப்படி சேர்க்கப்படும் குழந்தைகளுக்காக தனியார் பள்ளிகளுக்கு அரசு செலுத்த வேண்டிய கட்டணத்தை வழங்குவதில் தேவையற்ற காலதாமதம் செய்யப்படுவது ஒவ்வொரு ஆண்டும் வாடிக்கையானதாகிவிட்டது. இதற்கு முடிவு கட்டும் வகையில் கல்வி உரிமை சட்டத்தின்படி மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்குவதையே நிறுத்திவிட அரசு முடிவு செய்திருப்பதாக பரவும் செவிவழி செய்திகள் மக்களின் ஐயத்தையும் அச்சத்தையும் அதிகரிக்கின்றன. இதை போக்க வேண்டியது தமிழக அரசின் கடமையாகும். தமிழ்நாட்டில் உள்ள நடுவணரசுக்கு சொந்தமான கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் கல்வி உரிமை சட்டப்படியான மாணவர் சேர்க்கை இரு வாரங்களுக்கு முன்பே முடிவடைந்துவிட்டது. அதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகளிலும் கல்வி உரிமை சட்டத்தின்படியான மாணவர் சேர்க்கையை தமிழக அரசு விரைவுபடுத்த வேண்டும். அதற்கான அறிவிக்கையை உடனடியாக வெளியிட்டு விண்ணப்பங்களையும் பெறுவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.